எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம யூடியூப்பில் பெண்களுக்கு தெரிஞ்ச ஐடின்னு சொல்ல முடியாது, நிறைய ஆண்களுக்கு வந்து தெரிஞ்ச ஐடி. மெயினாக பேட் கமெண்ட்ஸ் போடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நல்லாவே பரிச்சயமான ஐடி தான் ஷாலினி vlog. அந்த பொண்ணு இப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா. ஆனால் அந்த பொண்ணை வந்து வாழ்த்தி பேசுகிறவங்கள விட அவன் ஏமாத்திடுவான், எல்லாம் இன்றைக்கி கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு ரொம்ப கேவலமாக, இது மட்டும் கிடையாதுங்க, அந்த உடல் ரீதியான அவங்க தாம்பத்தியத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து இப்படிலாம் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு இல்லற வாழ்க்கைக்கே கொச்சப்படுத்துகிற மாதிரியான சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப போடுறாங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது சோஷியல் மீடியாவில் பொண்ணை பார்த்துட்டாலே போதுங்க, இந்த பேட் கமெண்ட் போடுறவங்க வந்து என்னென்ன அவங்களோட வக்ர புத்தி என்னென்ன காமிக்கணுமோ அனைத்தையும் காமிச்சு கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க வீட்டு பொம்பளைங்கள்ட்ட ஒரு வேளை பேசணும்னு ஆசைப்பட்டு பேசினா வந்து செருப்படி விழும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நினச்சிட்டு, இங்கே இவ யாரோ எவரோ நம்ம போட்டால் நம்ம ஐடி நமக்கு என்ன, அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கம் பக்கத்தில் அவங்க அக்கா தங்கச்சி கூட அவங்க அம்மா கூட என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து சோஷியல் மீடியாவில் வர்ற பொண்ணுங்களுக்கு அதை கமெண்ட்ஸாக போட்டு அவங்க வக்ர புத்தியை வந்து காமிக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு யூடியூப் சேனலை நம்பி அந்த பொண்ணு அதுலேருந்து ஒரு வருமானம் எடுத்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது நாம் வந்து வாழ்த்த உங்களுக்கு யாருக்கும் பிடிக்கலனாலும் நம்ம வந்து ரொம்ப கேவலமாக வந்து பேசவே கூடாது யாரையுமே. நான் சொல்கிறது, நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா நம்ம இப்படி தான் பேசுவோமா? இல்லை நம்ம வீட்டு பொண்ணுக்கு யாராவது இப்படி பேசுனாங்கன்னா நம்ம வந்து சும்மா எடுத்துப்போமா சொல்லுங்கள்? அப்போ அப்படி தானே. அது கல்யாணம் ஆகாத பொண்ணு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வந்திருக்கு அப்படின்னா அதோட குடும்ப சூழ்நிலைக்காக அந்த பொண்ணு கமெண்ட் யூடியூப்பில் வந்திருக்கு. யூடியூப் அந்த பொண்ணோட லைவ் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க அனைத்து பேருமே அந்த பொண்ணோட லைவ்ல தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணு டைம் அவுட்டும் கொடுக்காது, டெலிட்டும் பண்ணாது, கலாய்ச்சி விட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணோட குடும்ப சூழ்நிலை, சரி நம்ம இதுலேருந்து ஏதோ ஒரு வருமானம் கிடைக்குது, நம்ம குடும்பத்தை ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அந்த பொண்ணு யூடியூப்க்கு வந்துச்சு. அந்த பொண்ணோட சில ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு மிஸ்யூஸ் பண்ணது வந்து அந்த பொண்ணோட தப்பு கிடையாது. அதை பண்ணவே கூடாது. நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாத பொண்ணு இருந்தால் நம்ம அப்படியெல்லாம் பண்ணுவோமா சொல்லுங்கள்? ஸோ இந்த ஆம்பளைங்களாம் வந்து எப்போவுமே ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறீங்கன்னா நம்ம வீட்டு பொண்ணுங்கள்ட்ட அடுத்த ஆம்பளைங்க என்ன பேசுனா உங்களுக்கு பிடிக்காதோ அந்த விஷயங்களை அந்த வார்த்தைகளை அடுத்தவங்க வீட்டு பொண்ணுக்கிட்டே நீங்கள் வந்து பேசாமல் இருங்க. சப்போஸ் நீங்கள் அடுத்த வீட்டு பொண்ணுக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்கன்னா உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்ட்டையும் இப்படி யாரோ ஒருத்தவன் வந்து கண்டிப்பாக வந்து பேசுவான். இப்போ எப்படி நீங்கள் யூடியூப்பில் பேசுகிறது வந்து அவங்க வீட்டு ஆளுகள்கிட்ட சொல்லாமல் இருக்காங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணுங்களும் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருப்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் இங்கே பேசுகிறீங்க, மற்றவங்க வந்து உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்கிட்ட பேசுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பேட் கமெண்ட்ஸ் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட ஃபோட்டோஸை வச்சு மாஃபிங் பண்ணி நிறைய மிஸ்யூஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு எதையுமே மறைச்சதில்லை. பேட் கமெண்ட் போடுறவங்கள பற்றியும் கவலைப்பட்டதில்லை. அதுக்கு வந்து நீங்கள் வந்து பேட் கமெண்ட் போடுறதெல்லாம் வந்து அதோட சேனலோட வளர்ச்சிக்குன்னு அந்த பொண்ணு வந்து பயன்படுத்திக்கிட்டா அவ்வளோதான்.
என்னை பொறுத்தளவு அந்த பொண்ணு ரொம்ப பிரில்லியண்ட்டான பொண்ணு தான். அதாவது பேட் கமெண்ட்டை போய் படிக்கிறதுக்குன்னு போய் படிப்பாங்க. அந்த டைமில் என்ன ஆகும், வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, அப்போ யூடியூபோட அல்காரிதம் என்ன பண்ணுக்கும், வியூ வந்து நிறைய ரெக்கமெண்ட் பண்ணும். அந்த பொண்ணோட வளர்ச்சிக்கு நீங்கள் பேட் கமெண்ட் போட்டு போட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களால் அந்த பொண்ணு வந்து நீங்கள் பேட் கமெண்ட் போடுறதுனாலேயே அந்த பொண்ணு வந்து நல்லா சம்பாரிச்சிருப்பா. ஆனால் நீங்கள் உங்கள் லெவலில் அந்த பொண்ணு இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைபர் I think 500K இருக்கான்னு நினைக்கிறேன் I think. அப்போ சப்ஸ்கிரைபர் ஏற ஏற அவளோட ஃபினான்ஷியல் பொருளாதாரமும் அவளுக்கு உயர்ந்துக்கிட்டே போகிறது நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸால். நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸால் அது எல்லாமே உண்மைன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்களே, நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க, உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்லாம் எந்த லெவலில் இருக்காங்க, ஃபினான்ஷியலி நீங்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணுறீங்களா? அப்படியே பேட் கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே நீங்கள் உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஸோ உங்கள் லைஃப்பை பார்க்கல, நீங்கள் ஷாலினிக்கு மட்டும் போடுறீங்கன்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிறவங்க ஒரு சிலர் எனக்கும் வந்து போடுவாங்க. அவனுங்களுக்கு அது வந்து சைக்கோ மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போட்டு மற்ற பொண்ணுங்களை வந்து, அதுவும் பொண்ணுங்களால் திருப்பி ரியாக்ட் பண்ண முடியாது, அடிக்க முடியாது, அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஐடியா கண்டுபிடிச்சி செய்யலாம், சரிங்களா? அது வந்து வேலை கிடையாது எங்களுக்கு. நாங்கள் இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அவன் எனக்கு பேட் கமெண்ட் போடுறான்னு போயிட்டு அவன் அட்ரஸை நான் போய் தேடுவேனா, இல்லை என் சேனலை நான் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து எடுக்கணும்னு நான் நினைப்பேன் சொல்லுங்கள். ஸோ அப்படி தான் ஷாலினியும். நாங்கள் இப்போ வந்து நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்காதெல்லாம் இல்லை, எங்களுக்கு தேவை எங்கள் யூடியூப் சேனல் வளர்த்து எடுக்கணும், அவ்வளோதான். அதை நினச்சி தான் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ ஆனால் இந்த இவனுங்க இருக்கானுங்க பாருங்கள், அப்படியே எந்த பொண்ணை பார்த்தாலும் ஆபாசமாக கமெண்ட் போடணும். அதுதான் அது வந்து பார்த்திங்கன்னா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் தான். ஸோ இப்படியே நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டு போட்டுகிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். நாங்கள் வந்து வளர்ந்துட்டுருப்போம், இன்க்ளூடிங் ஷாலினியும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் கமெண்ட்ஸில் போடுறாங்க. வாழ்த்துங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்க நம்ம எதிரியாக இருந்தாலுமே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா நல்லா இருக்கணும்னு தான் நம்ம வந்து நினைப்போம். ஸோ அது லைஃப்பில் சில ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அந்த பொண்ணு வந்து அந்த பையன்ட்டையும் எதையுமே அந்த பையன்ட்ட அது மறைக்கவே இல்லை, எல்லாத்தையுமே வீடியோவிலேயே சொல்லுது. அப்படிங்கும்போது அந்த பையன்ட்ட எதுவும் மறைச்சிருக்குமா? இல்லை அந்த பையன் வந்து ஏமாத்திடுவான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்காக்காரங்க பேசுகிறாங்க. அந்த பையன் பேர் கிருஷ்ணன் நினைக்கிறேன் I think. ஸ்ரீலங்காக்காரவங்க தான் பேசுகிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்களே வந்து பேசுறீங்க அவன் உன்னை ஏமாத்துறான்னு. தமிழ்நாட்டு ஆண்களோட லட்சணங்களை வந்து நீங்களே சொல்லிக்கிறீங்களே, இது என்ன அப்போ தமிழ்நாட்டு ஆண்கள்லாம் வந்து ஏமாத்துற ஆண்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறீங்களே. அப்போ அந்த பையனும் தமிழ்நாடு தான், அப்போ எல்லாரும் அப்படியா சொல்லுங்கள்? பொண்ணை கட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அவள் யூடியூபருங்கிறதுனால பொழுதேனிக்கும் வீடியோ வச்சு என்ன நடந்தது, என்ன ப்ராசஸிங், என்ன பேசுனாங்க எல்லாத்தையுமே அவ சொல்ல முடியும். மெயினான விஷயத்தையே நம்மக்கிட்ட வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கா அப்படின்னா அந்த பையன்கிட்ட எவ்வளோ சொல்லியிருப்பா, ஓகேவா? ஸோ யாரும் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கிடைக்காமலும் இல்லை, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, எனக்கு லைஃப் போச்சு நான் கல்யாணம் பண்ணிக்காம அப்படின்னு நினைக்கிறாள ஒழிஞ்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்திருப்பாங்க. அது சின்ன பொண்ணு, அது வயசுக்கு அப்படி பேசிச்சு ஒழிஞ்சு மாப்பிள்ளை கிடைக்காமலாம் இல்லை. அவங்க வீட்டில் பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மாப்பிள்ளை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இங்கேயும் பாருங்கள், இங்கே பொண்ணு இல்லை, அதனால் இலங்கை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, உங்கள் ரெண்டு பேருக்கும் வேறு வழி இல்லை, இது வந்து பொய்யான கல்யாணம். பொய்யா யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? எனக்கு என்னென்னா, ஒரு யூடியூப்பில் இருக்கிற பொண்ணு, கல்யாணம் ஆகாத பொண்ணு, அதுக்கு அலோவ் பண்ணி அது ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்துச்சு. ஒரு ஒரு சின்ன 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 பிரச்சனைகளை தாண்டி ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்னா அதை வாழ்த்துறதை விட்டுட்டு பொய்யான கல்யாணம் ட்ராமா பண்ணுறான். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். தாலி எங்கே? ரிஜிஸ்டர் மேரேஜே பண்ணிக்கிட்டாங்க. தாலி எங்கே? என்ன வீடே வந்து வீட்டில் ஒன்றுமே இல்லை. அந்த பொண்ணு வந்து செப்பரேட்டாக இருக்கிறதுக்காக ஒரு வீடு எடுத்துருக்கலாம், இல்லை அவங்களோட ரெண்டாவது வீடாக கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, ஆரத்திலாம் எடுத்திருப்பாங்க. அது கிராமம். I think திருவண்ணாமலைன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். அந்த பையன் ஒரு சில வீடியோஸ் தான் வரும் எனக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே 24 மணி நேரமாக கேமரா வச்சுட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? யூடியூபர்ஸாக இருக்கிறவங்க 24 மணி நேரமும் இங்கே பாருங்கள், இப்படி தான் எங்களுக்கு ஆரத்தி எடுத்தாங்க, இப்படி தான் வந்து இவங்க தான் எங்கள் மாமனார் மாமியார். இப்போ மாமியார் மாமியார்லாம் எல்லாருமே வந்து வீடியோவில் வரமாட்டாங்க. இப்போ என் வீட்டுக்காரே வந்து வீடியோவில் வரமாட்டார், அவருக்கு பிடிக்காது, நான் வீடியோ எடுக்கிறதும் பிடிக்காது. ஆனால் என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டார், சரிங்களா? அவர் என் ஹஸ்பண்ட்லாம் இப்போ பெர்மிஷன் கொடுத்துருந்தாருன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் விலாகாகவே நான் வந்து போட்டிருப்பேன். எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, கண்டென்ட்டை கரெக்டாக நிறைய எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கும்போது அவர் முகத்தை நான் காமிக்க முடியுமா சொல்லுங்கள்? என் சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒரு வீடியோ இதில் கூட என் வீட்டுக்காரர் வரமாட்டார். அப்போ என் வீட்டுக்காரர் வந்து வீடியோக்கு இல்லைன்னா எனக்கு வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு அர்த்தமாக சொல்லுங்கள்? இல்லை என் வீட்டுக்காருக்கு தெரியாமல் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. எல்லாருக்குமே வந்து ப்ரைவசின்னு இருக்குது. அந்த பொண்ணு யூடியூப்பில் இருக்குங்கிறது காரணமாகவே 24 மணி நேரமும் அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிச்சாதான் நீங்கள் நம்புவீங்கன்னா, அந்த பொண்ணு எதையுமே சட்டை பண்ணவே இல்லை. எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவாக, ஏன்னா அது சேனல் வச்சுருக்காது, அவளுக்கே தெரியும் இவனுங்க இப்படி தான் பேசுவானுங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர வச்சுட்டீங்க நீங்கள். ஸோ நீங்கள் போடுற கமெண்ட்ஸால் அந்த பொண்ணு வளர்ந்து தான் இருக்கா, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அது எப்படி வந்து அவங்களுக்குன்னு ப்ரைவசி இருக்கும்? இப்போ மாமனார் மாமியாரை காட்டலைன்னா வந்து யூடியூபர்ஸ் காட்டலைன்னா ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தமா? நகை போட்டிருக்கிறதுக்குலாம் என்ன கஷ்டம் கஷ்டம்னுட்டு நகை போட்டிருக்கா? ஏங்க கவரிங்காக கூட இருக்கலாம், தங்கமாக கூட இருக்கலாங்க. ஸோ ரொம்ப வந்து எல்லாத்தையுமே ஒரு ஒரு விஷயமா எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே போட்டு யோசிக்கிறீங்களே, உங்கள் லைஃப்பை பற்றி எப்போ யோசிக்க போகிறீங்க? யூடியூபர்ஸ் என்ன போட்டிருக்காங்க, யூடியூபர்ஸ் என்ன வாங்குறாங்க, நீங்கள் வந்து அது ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனலாக பார்க்குறீங்க. இப்போ என் சேனலே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நான் என்ன விஷயம் பேசுகிறேன் அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு தான், சரிங்களா? அதை விட்டுட்டு என் கழுத்தில் இது வந்து தங்கமாக கவரிங்க, இது என்ன புதுசாக மோதிரம் போட்டிருக்காங்க, இது என்னது, இது எத்தனை பவுன் இருக்கும், இது என்னது, இது எத்தனை பவுன் இருக்கும், இது என்ன விலை இருக்கும், இது சொந்த வீடா வாடகை வீடா, இதெல்லாமா யோசிப்பீங்க. நான் சொல்கிற விஷயம் கண்டென்ட் உங்களுக்கு ஓகேவா, அதை தான் பார்க்கணும் ஒழிஞ்சு ரொம்ப எங்களை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அப்போ உங்களோட லைஃப்பை பற்றி நீங்கள் எப்போ யோசிக்க போகிறீங்க? ஸோ நீங்கள் யோசிச்சுட்டே இருக்க இருக்க யூடியூபர்ஸ்க்கு வந்து க்ரோத்து தான். அது வந்து எந்த ஒரு நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸால அந்த சேனல் வந்து ஸ்பாயில் ஆகிடும்னு கிடையவே கிடையாது. இருந்தாலும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இப்படி இருந்து கல்யாணம் பண்ணால் நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். சின்ன பசங்க நல்லா வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்த முடியலையா, சைலண்ட்டாக போயிருங்க. அதை விட்டுட்டு ட்ராமா கல்யாணம், ஃபேக்கு, அது இது, ஏப்பா பொய், உன்னை ஏமாற்றிடுவான், உன்னை விற்றுருவான், இதெல்லாம் என்ன பேச்சு சொல்லுங்கள். அதனால் வந்து எல்லாருமே யூடியூப்பில் வர்ற பொண்ணுங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்காட்டினாலும் அசிங்கமாக பேசாமல் இருங்க அப்படிங்கிறது தான் வந்து நான் இந்த வீடியோ வழியாக நான் வந்து சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.